மரண வீடு, இது ஒரு அமானுஷ்ய கதை. மங்களம் நகரின் ஏழாவது குறுக்கு தெருவின் நடுப்பகுதியில் ஏழரை போல வீற்றிருந்தது அந்த வீடு. அமைதியான வீடுதான். ஆயினும் அதை அழகான வீடு என பார்த்தவுடனே சொல்ல முடியாது. ஓரளவு பராமரிப்பு பணி செய்தால் உடனே குடியேறிவிட தோன்றும்படியான சூழல் கொண்ட வீடு அது. அதே தெருவில் குடியிருப்போர் அந்த வீட்டை அவ்வாறு எண்ணியதில்லை. அவர்களை பொறுத்தவரை அது ஒரு பேரமைதியான பேய் வீடு. வெளியிருந்து பார்ப்பதற்கு எந்தவித அமானுஷங்களையும் அது வெளிப்படுத்தவில்லை என்றாலும் ஒருவித அச்சத்துடனே அதை நோக்கினார்கள், அணுகினார்கள். அந்த தெருவில் வரும்போதும் போகும்போதும் ஒருவித பயத்துடனேயே அதை கடந்து சென்றார்கள். அவர்கள் பிள்ளைகளையும் அந்த வீட்டருகே அண்டவிடாது தடுத்தார்கள். அந்த வீடு பூட்டியிருந்தாலும் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என தினந்தோறும் அச்சத்துடனே தங்கள் வாழ்நாட்களை கடத்தி கொண்டிருந்தனர். இத்தனை நாட்கள் உயிரை கையில் பிடித்தபடி இருந்ததே அவர்களை பொறுத்தவரை ஒரு சாதனையாகத்தான் இருந்தது. அதற்கு அவர்கள் சொல்லும் காரணங்கள் நாம் கொஞ்ச நஞ்ச தைரியத்தையும் தகர்த்து எறிபவை. இரண்டு வருடங்களுக்கு முன்னர் அங்கு முதன் முதலாக வாடகைக்கு குடிவந்த ஒரு குடும்பத்தின் நான்கு பேர் கடன் தொல்லையால் கூட்டாக விஷமருந்தி தற்கொலை செய்தது முதல் காரணம். ஒரு வருடத்திற்கு முன்னர் அந்த சம்பவத்தை பற்றி நன்கு தெரிந்திருந்தும் ஒரு இளஞ்சோடி தைரியமாக குடிவந்த இரண்டாவது வாரத்திலேயே திடீரென கூட்டமாக மண்ணெண்ணெயை ஊற்றி தீப்பற்ற தற்கொலை செய்து கொண்டது இரண்டாவது காரணம். போதாத குறைக்கு அந்த பகுதியில் வசிக்கும் ஒரு குடிகாரன் ஒருவன் நள்ளிரவில் அந்த வீட்டின் முன்பு வாந்தியோடு ரத்தம் கக்கி செத்து கிடந்தது ஒரு மாதத்திற்கு முன் கிடைத்த கூடுதல் காரணம். இரண்டு வருடங்களில் ஏழு துர்மரணங்கள் என்னும் கொடூரமான புள்ளி விவரத்தை கோடிட்டு காட்டியது அவ்வீடு. அதன் பின்னர் அந்த வீட்டின் உரிமையாளரையே அந்த பக்கம் எட்டி கூட பார்க்கவில்லை, தலை வைத்தும் படுக்கவில்லை. எவரையும் வாடகைக்கு அமர்த்தி உயிர் இழப்பை ஏற்படுத்தவும் அவர் விரும்பவில்லை. அந்த வீடு பூட்டியிருந்த நிலையில் சில மாதங்கள் கழிந்தோடின. ஒரு நாள் யாரோ ஒரு நல்ல புண்ணியவான் ஒருவன் கொடுத்த தைரியமும் நம்பிக்கையும் கலந்த தகவலின் அடிப்படையில் பேய் ஓட்டுவதில் சக்தி வாய்ந்தவராக நம்பப்பட்ட ஒரு கேரள நம்பூதிரியை அந்த வீட்டின் உரிமையாளர் அந்த வீட்டிற்கு அழைத்து வந்தார். அங்கு வந்த நம்பூதிரி வீட்டை நன்கு சுற்றி பார்த்துவிட்டு அவ்வீட்டில் துர்சக்தி ஒன்று குடியிருப்பதாகச் சொல்லி அனைவரையும் நடுங்கிடச் செய்தார். அந்த தீய சக்திதான் அந்த வீட்டில் ஏற்பட்ட அனைத்து துர்மரணங்களுக்கும் காரணகர்த்தா எனவும் எச்சரிக்கை விடுத்தார். ஏதாச்சும் செய்யுங்க சாமி என்னும் உரிமையாளரின் நல் வார்த்தைக்காக காத்திருந்த அவர் அவை வெளிவந்தவுடன் தாமதிக்காமல் அன்று நள்ளிரவே பூஜையொன்றையும் போட்டுவிட்டார். வெளியே அப்பகுதி மக்கள் பயங்கலந்த ஆர்வத்தோடு அதை வேடிக்கை பார்த்தபடி இருந்தனர். பூஜையின் முடிவில் அந்த வீட்டின் மூலை முடுக்கெல்லாம் பூஜித்த மந்திர தாயத்து கயிறுகளை கட்ட வைத்தார். இனிமேல் யாரும் எவ்வித பயமும் கொள்ள வேண்டாம், யார் வேண்டுமானாலும் இங்கு வந்து தைரியமாக குடியேறலாம் என உரிமையாளருக்கு நம்பிக்கை விதைத்து விட்டு ஒரு கணிசமான தொகையை காணிக்கையாக பெற்றுக்கொண்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார்.
ஆனாலும் அப்பகுதியில் இருக்கும் ஒருத்தருக்கும் அந்த வீட்டில் குடியேற தைரியம் இருக்கவில்லை. நம்பூதிரியின் நம்பிக்கை விதை அவர்களுக்கு எந்தவித நம்பிக்கையும் அளித்திருக்கவில்லை. கடந்த கால அகால மரணங்களே அனைவரின் மனதிலும் நிழலாடி தொடர்ந்து அச்சப்பட வைத்து கொண்டிருந்தது. அனைத்தையும் மீறி ஒரு நடுத்தர வயது வெளியூர்காரர் ஒருவர் அங்கு தங்க விருப்பம் தெரிவித்தார். அனைவரது எச்சரிக்கைகளையும் பயமுறுத்தல்களையும் மீறி அவரை கவர்ந்தது அந்த வீட்டின் மிக குறைந்த வாடகை. அந்த வீட்டில் குடியிருந்தால் நிறைய பணத்தை மிச்சப்படுத்தலாமே என்கிற ஆசையில் அங்கு குடியேற விரும்பி அந்த வீட்டின் கடந்த கால வரலாற்றை யாவும் புறம் தள்ளினார். வெளியூரிலிருந்து மாற்றலாகி வந்த அவர் ஒரு நாள் நல்ல நாள் பார்த்து அந்த வீட்டில் பால் காய்ச்சி குடியேறினார். எந்தவித பயமுமின்றி தற்போது தனியாக அந்த வீட்டில் தங்கிய அவர் மூன்று மாதங்கள் கழித்து தன் குடும்பத்தை அங்கு அழைத்து வர திட்டமிட்டிருந்தார். பாவம்யா அந்த மனுஷன், இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உயிரோட இருப்பாரோ தெரியல. அந்த தெருமக்கள் அவருக்காக பரிதாப உச்சு கொட்டி கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு நாள் காலையிலும் அந்த வீட்டின் கதவை திறந்து அந்த மனிதர் உயிரோடு வெளியே வருகிறாரா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ளவே அந்த தெருவில் உள்ள சிலர் அந்த வீட்டின் முன்பு சுற்றி கொண்டிருந்தனர். அவர்கள் நினைத்ததற்கு மாறாக எந்தவித பதற்றமும் பயமும் இல்லாமல் இயல்பாக அவர் அலுவலகத்திற்கு கிளம்பிச் சென்றது அவர்களுக்கு அதிர்ச்சியை அளித்தது. தொடர்ந்து அவர் உயிருடன் அந்த வீட்டில் உலாவிக் கொண்டிருப்பதை பார்த்து பார்த்து அவர்களின் அதிர்ச்சிகள் ஆச்சரியங்களாக மாறின. நாளடைவில் அது போராமையாக உருமாறத் தொடங்கியது. ரெண்டு வருஷமா பயத்தில் நான் மட்டும் தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கோம், இவன் மட்டும் எப்படி அங்கே நிம்மதியாக உயிரோட இருக்கான்? காழ்ப்புணர்ச்சியில் கருக ஆரம்பித்தனர். ஆரம்பத்தில் அவர் மீது இருந்த பரிதாபம் மறைந்து போனது. அந்த பேய் வீட்டின் மீது இருந்த பயத்தையும் மறந்து போனார்கள். அந்த மனிதர் உயிரோடு தொடர்ந்து அங்கு இருந்தது மட்டும் அவர்களின் கண்களை உறுத்தி கொண்டே இருந்தது. அவரின் நிம்மதி அவர்களின் நிம்மதியை கெடுத்து கொண்டிருந்தது. அதற்காக எதையும் செய்ய துடித்தார்கள். ஒரு நாள் அந்த மனிதர் வீட்டை விட்டு வேலைக்கு போன நேரம் பார்த்து அந்த தெருவில் இருந்த விஷமிகள் சிலர் கள்ளச்சாவி போட்டு உள்ளே நுழைந்தனர். நம்பூதிரி கட்டிய மந்திரித்த தாயத்துகளை அனைத்தையும் அவிழ்த்து தங்களோடு வைத்துக்கொண்டு திரும்ப அந்த வீட்டை பழையபடி பூட்டினர். இது பற்றி ஏதும் அறியாத அந்த மனிதர் இரவு வீடு திரும்பினார். சிறிது நாட்களில் தன் குடும்பத்தை அந்த வீட்டிற்கு அழைத்து வரும் உற்சாகத்தில் இருந்த அவருக்கு அந்த வீட்டில் ஏதோ மெல்லிய சத்தங்கள் கேட்கத் தொடங்கியது. அன்றைய தினம் மிகுந்த பனி மிகுதியால் அசதியில் இருந்த அவர் சத்தங்களை பொருட்படுத்தாது நன்றாக உறங்கிவிட்டார். மறுநாள் காலை பொழுது துக்ககரமாகவே விடிந்தது. அந்த மனிதர் உத்தரத்தில் தூக்கு போட்டபடி பிணமாக தொங்கிக் கொண்டிருப்பதை கண்டார்கள். அந்த தெருவில் இருப்போர் அந்த வீட்டின் மரண எண்ணிக்கையில் ஒன்று கூடியதாக சிலர் கணக்கு வைத்துக் கொண்டனர்.
அவர்கள் எண்ணியது போல நடந்ததென திருப்திப்பட்டு கொண்டார்கள். அப்பவே படித்து படித்து சொன்னாங்க, கேட்டாரா அந்த மனுஷன்? இப்போ பாருங்க, அநியாயமாக போய் சேர்ந்துட்டாரு. ரொம்ப தங்கமான மனுஷங்க, எல்லாம் அவரோட தலைவிதி. அந்த வீட்டின் முன் நின்ற தெருவின் வசிப்போர் அவருக்காக மீண்டும் உச்சு கொட்டினார்கள். ஆனால் இம்முறை அதில் பரிதாபம் கலந்திருக்கவில்லை. அவரை கொன்றது தெருமக்களா அல்லது துர்சக்தியா என்பது அந்த வீட்டுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. ஆனால் வழக்கம் போல மரணத்தின் சாட்சியாக மயான அமைதியில் உறைந்து போயிருந்தது அந்த மரண வீடு.